வடக்கில் நாளை முதல் மீண்டும் மழை பெய்யும். பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. சிறுமி மீது கொலை முயற்சி, இவரை தெரியுமா? தேடி வரும் போலீசார். கிளிநொச்சியில் தலைகீழாக கவிழ்ந்தவர், பயணித்தவர்கள் கவலைக்கிடம். முல்லைத்தீவு சிறுமி ரினோஜாவின் மரணம் குறித்து archuna விடுத்த முக்கிய அறிவிப்பு. குடும்பத்தில் நடந்த கொடுமை, வயோதிப தாயை கொடூரமாக தாக்கி கொலை செய்ய முயற்சி. போலீசாருக்கு தண்ணி காட்டிய பேஸ்புக் யுவதி விசாரணைகள் தீவிரம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் சிக்கிய கஸ்ஸப தேரர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கொன்று குவிக்கப்படும் மக்கள், அமெரிக்காவுக்கு நேரடி மிரட்டல் விடுத்த ஈராக். சொந்த மண்ணில் வாழ முடியாத அவலம், வலி வடக்கு தவிசாளர் ஆதங்கம். கிளிநொச்சியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை நிலையம் முற்றுகை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடமாகாணம் உள்ளிட்ட பகுதிகளில் நாளைய தினம் முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை கனமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் சிறியளவிலான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்கிறது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, மேற்கு மற்றும் வடமத்திய மாகாணத்தில் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். எனவே நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் நெல் உலரவிடும் விவசாயிகளும் மழை நாட்களை கருத்திற்கொண்டு செயற்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தெஹிவளை பிரதேசத்தில் கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி பதினாறு வயது சிறுமி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் இந்த குற்றத்தை இழைத்து துப்பாக்கிதாரி என்பது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரின் புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அருமதுர சமீர சில்வா எனப்படும் குறித்த நபர் தொடர்பான தகவல்களை தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக கல்கிசை போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவின் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு அறிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஆறு நான்கு சைபர் எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்துமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நோக்கி பயணித்த வேன் கட்டுப்பாட்டை இழந்து குடமுருட்டி பாலத்தில் மோதி குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. வேக கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு பரந்தன் பூநகரி வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்துக்கான காரணம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்துக்குள்ளான குறித்த வாகனத்தில் பயணித்த மூவர் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவில் உணவு ஒவ்வாமையால் உயிரிழந்த பன்னிரண்டு வயதான சிறுமி டினோஜாவின் மரணத்துக்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவில் பன்னிரண்டு வயதான ரினோஜா என்ற சிறுமி உணவு ஒவ்வாமையால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருந்தார். இந்த சிறுமிக்கு சிகிச்சையின் போது வழங்கப்பட்ட மருந்துகளில் தவறா அல்லது வைத்தியர்களின் தவறா என்பதை தெரியப்படுத்த வேண்டும். இந்த சிறுமியின் இறுதிச் சடங்குக்கு பின்னர் அவரின் உடல்கூற்று பரிசோதனை அறிக்கையை சமர்ப்பித்துள்ளீர்கள், அதிலும் தவறு நிகழ்ந்துள்ளது. இவ்வாறு குறித்த சிறுமிக்கு இடம்பெற்ற சிகிச்சை தொடர்பிலான அறிக்கையை சமர்ப்பிக்கிறீர்களா? அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிச, சிறுமியின் சிகிச்சையில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் நீதிமன்ற முன்னிலையில் அதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரத்தினபுரி பலாங்கொடை மசின பிரதேசத்தில் இளைய மகனால் கொடூரமாக தாக்கப்பட்ட தாய் காயமடைந்துள்ளதாக பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த தாய் சிகிச்சைக்காக பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஐம்பத்தி இரண்டு வயதுடைய தாய் ஒருவரே காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கோபமடைந்த மூத்த மகன் சந்தேக நபரான இளைய மகனை தாக்கி காயப்படுத்தியுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மற்றும் அதைச் சூழவுள்ள பகுதிகளில் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டு வந்த வர்த்தகராக கூறப்படும் யுவதி ஒருவரை கண்டி போலீசின் ஊழல் ஒழிப்பு பிரிவு நேற்று கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள யுவதி போலி பேரில் முகநூல் கணக்கொன்றை நடத்தி வந்துள்ளார். அதில் போதைப்பொருள் பயன்பாட்டையும் வியாபாரத்தையும் மிக கடுமையாக விமர்சித்து பதிவுகளை இட்டு வந்தார். அதே நேரம் போதைப்பொருள் வியாபாரிகள் குறித்த தகவல்களை தருவதாக கூறி போலீசாரின் நம்பிக்கையை வென்று அந்த மறைவில் தன்னுடைய போதைப்பொருள் வியாபாரத்தை சூட்சுமமாக முன்னெடுத்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரிடமிருந்து பதினேழு கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. கண்டி நகரில் உள்ள விடுதி ஒன்றை சோதனையிட்ட போது குறித்த யுவதியுடன் தொடர்புடைய மேலும் ஒரு தம்பதியினரும் இரண்டு கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த யுவதி நடத்தி வந்த போலி முகநூல் கணக்கில் பல காவல்துறை மற்றும் இராணுவ அதிகாரிகள் நண்பர்களாக இருந்து வந்ததாக தெரிய வருகிறது. திருகோணமலையில் புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொடை கசபதேர உள்ளிட்ட இரண்டு பிக்குமார்கள் விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் கடந்த பத்தொன்பதாம் தேதி பிறப்பித்த உத்தரவின் எழுத்துப்பூர்வ நகல் மற்றும் ஒலிப்பதிவுகளை உடனடியாக நீதிமன்றம் முற்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கசபதேரர் உள்ளிட்ட குழுவினர் விளக்கமறியலுக்கு எதிராக தாக்கல் செய்த ரீட் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி இந்த மனுவை இன்று பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அண்மையில் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பான வழக்கில் கசபதேரர் உள்ளிட்ட நான்கு பௌத்த பிக்குகளுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறி கைது செய்யப்பட்டுள்ள பின்னர் பலாங்கொடை கசபதேரர் உள்ளிட்ட நான்கு பௌத்த பிக்குகள் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
ஈரானின் வெளியுறவு அமைச்சர் முதன்முறையாக அமெரிக்காவுக்கு நேரடி மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரான் மீது ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு முழு சக்தியுடன் பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முல்லா கண்டிப்பாக போ என்ற கோஷத்துடன் ஈரானின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஈரானில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருவோரை கைது செய்து சிறையில் அடைக்கும் அரசு கடும் குளிரில் அவர்களை ஆடைகளற்ற நிலையில் சித்திரவதை செய்வதாக பிரிட்டனைச் சேர்ந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமை அமைப்பொன்றின் கணக்குப்படி ஆர்ப்பாட்டங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை குறைந்தது நான்காயிரத்து ஐநூற்று அறுபதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஈரானின் அண்மையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களில் மூவாயிரத்து நூற்று பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரானிய அரசாங்க தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. ஆர்ப்பாட்டங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை குறித்து வெளியிடப்பட்ட முதல் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இது அமைந்துள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. உயிரிழந்தவர்களில் குறைந்தது இரண்டாயிரத்து நானூறு பேர் பொதுமக்களும் பாதுகாப்பு படையினரும் என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. மீதமுள்ளவர்களை பற்றிய விவரங்களை தொலைக்காட்சி வெளியிடவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நாம் பல்வேறு நிலைகளை காட்டிக்கொண்டாலும் எங்களுடைய மக்கள் துன்ப துயரங்களோடு கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருடங்களாக தமது சொந்த மண்ணில் வாழ முடியாமல் உள்ளதாக வலிவடக்கு தவிசாளர் சுகிர்தன் குற்றம் சுமத்தியுள்ளார். வலிவடக்கு பிரதேச சபைக்குட்பட்ட நான்கு உப அலுவலகங்களுக்கும் ஒவ்வொரு நூலகங்கள் காணப்படுகிறது. ஏனைய மூன்று நூலகங்கள் அதற்குரிய இடங்களில் சிறப்பாக இயங்கினாலும் மயிலிட்டி உப அலுவலகத்துக்குட்பட்ட நூல் நிலையமானது வசாவிளான் சந்தையில் இன்றளவு விடுவிக்கப்படாமல் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக தற்போது இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பில் அதிக நிலப்பரப்பு மயிலிட்டி உப அலுவலகத்துக்குட்பட்டதாகும். அதிலும் வசாவிளான் வீதியூடாக பயணிக்க முடிந்தாலும் வசாவிளான் சந்தையில் உள்ள நூல் நிலைய காணிக்குள் செல்ல முடியாத நிலையே காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட மூவாயிரத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்தி விற்பனை மற்றும் போதைப்பொருள் பாவனை முன்னைய ஆண்டுகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிகரித்துள்ளதாக தெரிய வருகிறது. இதை கட்டுப்படுத்துவதற்காக போலீசாரால் பல்வேறு சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விற்பனை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகள் மூலம் மூவாயிரத்து நாற்பத்தொரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் மூவாயிரத்து நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர். இதைவிட அனுமதி பத்திரமின்றி அரசு சீல் மதுபானத்தை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்தமை தொடர்பில் இருபத்தொரு பேரும் போதை மாத்திரைகளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் பத்தொன்பது பேரும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.